ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நமது Real Simple Yoga Foundation சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமம் மல்லத்தான் பாறையில் அமைந்துள்ள ஆதி பரஞ்சோதி சகலோக சபையுடன் இணைந்து பட்டாச்சாரியார் திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்களின் அனுமதியுடன் இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்கள் ஆதி பரஞ்சோதி சகலோக சபை திருத்தலத்தில் முறையான யோக பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். மேலும் இந்த பயிற்சி முறைகளுடன் சுவாமி அவர்கள் மந்திர தீட்சையும் வழங்கவிருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரு தினங்கள் நமது ஆதி பரஞ்சோதி சகலோக சபையில் வந்திருந்து நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு சுவாமி அவர்களின் மந்திர தீட்சையையும் பெற்று உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் கண்டிப்பாக முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரினை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு திண்டுக்கல் பகுதியில் உள்ள அனைத்து பெருமக்களும் பக்த கோடிகளும் இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களையும் உங்கள் வாழ்வில் ஒரு உன்னத நாளாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து எங்களுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சந்தோஷம் சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம்.
ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நாம இனி வரும் நாட்கள்ல உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய எளிய முறை ஆசன பயிற்சிகளை 70 நாள் காணொலியா பார்த்து பயிற்சி செய்யவிருக்கோம். இந்த உடல் எடை குறையணும்னா நீங்க வெறும் ஆசன பயிற்சியை மாத்திரம் கவனம் செலுத்தினா போதாது. முதல்ல சரயோகத்தை நீங்க பயிலணும். இந்த சரயோகம் அப்படிங்கிறது கர்ம வினையை நீக்கக்கூடியது, காரிய சித்தி தந்திரம். அதாவது நாம செய்யக்கூடிய வேலைகள்ல இடையூறு ஏற்பட்டா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 7 ஆதாரங்களுமே சீராக இயங்காது. இந்த 7 ஆதாரங்கள் சீராக இயங்கலைன்னா நம்மளுடைய உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கண்டிப்பா நீங்க சரயோக பயிற்சியையும் செய்யணும். அந்த பயிற்சிக்குரிய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், அதை பார்த்து பயிற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் உடல் எடையை குறைக்கக்கூடிய இந்த 70 நாள் பயிற்சிகளையும் எளிமையா இருக்குன்னு எந்த பயிற்சியும் நீங்க தவிர்க்க கூடாது. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியையுமே நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் 10 10 முறை செய்யணும். ஒரு 10 செஞ்சுட்டா கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், திரும்ப இரண்டாவது 10 முறை அப்படின்னு தான் நீங்க முயற்சி செய்யணும். தொடர்ந்து 100 தடவை செய்கிறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா கை வலி வந்துடும், கழுத்து வலி வந்துடும். ஏன்னா இந்த உடல் எடையை சீராக்கணும்னா முதல்ல கைகள் வலிமை அடைய வேண்டும். கைகள் வலிமை அடைஞ்சாதான் இனி வரக்கூடிய நாட்கள்ல நான் சொல்லக்கூடிய சில ஆசனங்களை செய்யும் போது எந்தவித இடையூறும் ஏற்படாது. அந்த வகையில நாளைக்கு நாம செய்யக்கூடிய 4வது நாள் கைகளை வலிமைப்படுத்தக்கூடிய பவன முக்தாசனம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த முன் கைகளை வலிமைப்படுத்தக்கூடியது. அதாவது தோள்பட்டைக்கு இணையா அந்த கையை அப்படி வச்சுக்கணும். ஒரு 3/4 அடி அல்லது 1 அடி அகலத்துல இந்த கையை தள்ளி வச்சுக்கணும். இந்த கை இப்படி கீழே இறங்கக்கூடாது, ரொம்ப மேலே ஏறக்கூடாது. தோள்பட்டைக்கு இணையா இந்த அகலம் வந்து ஒரு அடி. இப்ப இந்த உள்ளங்கை மேல ஒரு பொருள் இருக்கிற மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். அதை மெதுவா கொண்டு போய் அப்படி பின்னால வைக்கிற மாதிரி வைக்கணும். இதை வைக்கும்போது இந்த கை வந்து இப்படி கீழே இறங்கக்கூடாது, இப்படி மேல தூக்கிடக்கூடாது, அதான் இப்படி செய்யக்கூடாது, அதே மாதிரி இப்படி செய்யக்கூடாது. இந்த தோள்பட்டைக்கு இணையாக இருக்கணும். திரும்பவும் அந்த கையை மெதுவா கொண்டு வரணும். நீங்க 10 முறை செய்யறதுக்குள்ளேயே ரொம்ப வலிக்கும். மெதுவா மடக்கிறோம், திரும்ப மெதுவா நீட்டுறோம். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால கண்டிப்பா இதுக்கு முன்னால சொல்லி கொடுத்த 3 பயிற்சியை செஞ்சுட்டு தான் இந்த பயிற்சியை செய்யணும். மெதுவா மடக்கிறோம், மெதுவா நீட்டுறோம். நாம என்ன தவறு பண்ணுவோம்னா இப்படிம்போம். அடுத்து இத இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. கரெக்டா உடம்ப நேரா வச்சுக்கணும், தோள்பட்டைக்கு இணையா வச்சுக்கணும். இந்த இடைவெளி ஒரு 3/4 அடி அல்லது 1 அடி மெதுவா கொண்டு வரோம். 1, relax. 2, relax. 3, relax. 4, relax. 5, relax. 6, relax. 7, relax. 8, relax. 9, relax. 10, relax. மெதுவா தளர்த்திக்கணும். நீங்க என்னால முடியும், நான் பெரிய வீரனாக்கணும் 11 12 செஞ்சீங்கன்னா தோள்பட்டை வலி வந்துடும். 10 தடவைக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு சிறிய ஓய்வு. கவனிக்க வேண்டியது ஷோல்டர் லெவல். இந்த கை மேல தூக்கிடக்கூடாது, கீழே இறக்கிடக்கூடாது. இந்த ரெண்டு கைக்கும் இடைப்பட்ட இடைவெளி 1 அடியில இருந்து 3/4 அடி வரைக்கும். கண்டிப்பா இந்த கை மேல ஒரு வெயிட் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி மெதுவா கொண்டு போகணும். இதை மடக்கும் போதும் இது ஷோல்டர் லெவல்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கீழே வந்துடக்கூடாது, மேல போயிடக்கூடாது. இதுல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். இந்த பயிற்சியை நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யலாம். அந்த முதல் 3 பயிற்சியோட சேர்த்து இதை 4வது பயிற்சியாகவும் செய்யலாம். அப்ப முதல் பயிற்சி ஒரு 10, ரெண்டாவது பயிற்சி 10, மூன்றாவது பயிற்சி 10, நான்காவது பயிற்சி 10ன்னு நீங்க செஞ்சுட்டு வரலாம். நிச்சயம் இதே போல் ஒவ்வொரு நாளும் உடல் எடையை குறைப்பதற்கான அடிப்படை பவன முக்தாசனங்களை உங்கள் வாழ்நாள் முழுவதும் தவறாமல் செய்து உங்கள் உடல் எடையை சீராக வைத்துக் கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த 4வது நாள் காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.